அனைவருக்கும் வணக்கம். கழிவு வந்து சரிவர வெளியேறாமல் ஒரு சுச்சுவேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு சிலர் வந்து காஃபி, டீ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் எனக்கு வந்து மோஷன் போகும், இல்லை காலையில் டிஃபன் முடித்த பிறகு மோஷன் போகும், அப்புறம் வந்து இல்லை ஈவினிங் டைமில் எனக்கு மோஷன் வந்து போயிடும். இது வந்து கரெக்டான எனக்கு மோஷன் கரெக்டாக போகுதுன்றது சரியான பதில் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து 28-30 டேஸில் அந்த மென்சஸ் சர்க்குலேஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். ஒரு 3 டேஸோ இல்லை 5 டேஸோ வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லிடுவோம். ஏன்னா அந்த டேஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், அந்த சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கும்போது அதை வந்து என்ன பண்ணுறோன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளாயிட்டு இருக்கு அப்படின்றத தான் நான் சொல்கிறோம். அது மாதிரி தான் பெருங்குடலும். இப்போ காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம மூளை வந்து நம்ம எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்றத வந்து என்ன பண்ணிடணும், இண்டிகேட் பண்ணிடணும். உடனே நம்மளுக்கு வந்து மோஷன் வந்து கரெக்டாக போயிடணும். இதுலேயும் வந்து நல்ல லார்ஜ் இன்டெஸ்டைன் ஒர்க் ஆகுது அப்படின்னா காலை மாலை 2 வேளையும் வந்து அவங்களுக்கு கழிவு வந்து எந்த ஒரு ட்ரபிள் இல்லாமலும் போனோடனே மோஷன் வந்து 2 மினிட்ஸில் என்ன பண்ணிடணும், கிளியர் ஆயிடணும். ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருந்தேன், ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டேன், எப்படியோ போயிட்டேன் அப்படின்றது கரெக்டான மோஷன் போனதுக்கான அறிகுறியே கிடையாது. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா இண்டிகேட் பண்ணுது. அடுத்து வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு பிரச்சனைக்குள்ளாகுது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வந்து லங்கு, நுரையீரல் வந்து பிரச்சனைக்குள்ளாக போகுது அப்படின்றத ஒரு சில சிம்டம்ஸ் நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும். காலையில் எந்திரிச்ச உடனே தும்மல் வந்துட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூக்கில் நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து காட்டிகிட்டு இருக்கும். ஸோ அக்குபஞ்சரில் ப்ராப்பராக நீங்கள் வந்து டயக்னோஸ் பண்ணிவிட்டு லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஸோ லங்குக்கு உரிய பிரச்சனைகளும் வந்து படிப்படியாக குறையிறத நம்ம பார்க்கலாம். Thank you.